ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, சில பல கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்க அதே ரிப்பீட்டடாக வந்து அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு வந்து லைக்ஸ் வேறு அவ்வளோ இருந்துச்சு. அந்த அளவுக்கு நான் என்ன பேசினேன் தப்பா அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல, இன்ன வரைக்குமே புரியல. நானும் நிறைய டைம் வந்து விளக்கம் கொடுத்துட்டேன். அவங்க சின்ன வயசுலேருந்தே தெரியும், அதுவும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்து நம்ம பேசி பழகிட்டேன், அதனால் அப்படி தான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிவிட்டு அந்த அளவுக்கு நான் தரக்குறவாகவும் பேச கிடையாது. நீ வா போன்னு பேசுகிற அவ்வளோதான். இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஊர் உலகத்தில் என்ன பேசாத நான் பேசிட்டேன்னா, முக்கால்வாசி பெண்கள் வந்து இப்போல்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. அது பேசி பழகுனதுனால அப்படி தான் வரும், சரிங்களா? நீங்கள் சொன்னதுனால வந்து மாற்றி பேச முடியாது. அப்படி மாற்றி பேசினா அது ரியாலிட்டியே இருக்காது. அது வந்து சொல்லி வச்சு பேசுகிற மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்காது. எனக்கு பேசுகிற எப்போ நான் எப்போவும் நான் வீட்டில் எப்படி பேசுகிறேன் அந்த மாதிரி தான் நான் பேசுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து மரியாதை இல்லாமல் பேசியிருந்தா கூட நீங்கள் வந்து சொல்லலாம், உங்கள் வீட்டில் எப்படியோ பேசுங்க, ஆனால் மீடியா முன்னாடி இப்படி அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் அந்த அளவுக்கு எதுவுமே பேசலையே. இதை விட என்னென்னமோ பேசுகிறாங்க, அதெல்லாம் வந்து சிரிச்சுட்டு பார்க்குறீங்க. நம்ம என்னமோ நார்மலாக சும்மா சொன்னதை போய் பேரை சொன்னதை போய் என்னமோ பெரிய கொலை குத்த மாதிரி பேசுறீங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தா தான் தெரியும் நீங்கள் எந்த மாதிரி பேசுறீங்க, எந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு தான் நம்ம வந்து பேச முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பேசுகிறவங்களா இல்லை எப்படிங்கிறத நம்ம நேரில் போய் பார்த்தா தான் தெரியும். இன்னொன்று, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன், இப்படி தாங்க பேச முடியும், இப்படி தான் நான் பேசுவேன், இது பழகிடுச்சு அப்படின்னு நானும் சொன்னேன், அவரும் சொல்லிட்டார் நேற்று. அதுக்கும் மறுபடியும் அப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரில. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெயிண்ட் அடிக்கிற வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க, இது வந்து உங் என்னதான் நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் உங்களோட ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எதுக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. நீங்கள் சாதாரணமாக அந்த Comment பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு எவ்வளோ அது வந்து பாதி மனசை பாதிக்குங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவர் வந்து என்ன நினைப்பார், அவர் வந்து அவங்க வீடு மாதிரி நினச்சி எல்லா வேலையுமே எடுத்து செய்வாங்க, சரிங்களா, எப்போவுமே. அதனால் வந்து அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இவங்களே சொல்கிறாங்க, நம்ம இங்கே இருக்கிறத வந்து சொல்லி காட்டுற மாதிரி இருக்குது Comment அப்படிங்கிற மாதிரி தானே அவங்க யோசிப்பாங்க. நீங்கள் ஏங்க இந்த மாதிரிலாம் Comment பண்ணுறீங்க? இப்போ வந்து நான் ஒரு ஜாலியாக சரி நம்ம வீட்டில் நடக்கிறத ஹாப்பியாக நான் எடுத்து ஒரு வீடியோஸ் போட்டிருக்கும் போது நீங்கள் இடையில இப்படி Comment பண்ணி நீங்கள் என்ன என்ன பண்ணலான்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் இங்கேருந்து வந்து சண்டை போட்டு அவங்க கிளம்பணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எங்களுக்குள்ளே சண்டை வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி Comment பண்ணுறீங்க? அவங்களே அப்படி வாய் வார்த்தையில் இது உங்கள் வீடு தானே, நான் எதுக்கு பெயிண்ட் பண்ணணும், உங்கள் அண்ணன் வீடு தானே அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன சொல்லணும் நல்லவங்க கமெண்டில் வந்து இல்லை அப்படி நினைக்காதீங்க தம்பி, உங்களுக்கும் அதில் வந்து உரிமை இருக்குது, உங்கள் உங்களுக்கும் சொந்தமான வீடு தான், நீங்களாம் ஒன்றா இருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நிறைய பேர் அப்படி சொல்கிறீங்க, நான் எல்லாத்தையும் பொதுவாக சொல்லலை. எனக்கு நிறைய பாசிட்டிவ் Comment தான் வருது. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து நல்ல விதமாக தான் எனக்கு Comment பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே நன்றி. ஆனால் அந்த ஒரு சில Comment பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து Comment பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் Comment பண்ணுறங்கிற பேரில் வந்து அடுத்தவங்க மனசை வந்து நோகடிக்காதீங்க என்றைக்குமே, சரிங்களா? இப்போ வந்து இப்போ என்ன பாக பிரிவினை உண்டாக்குறீங்களா? நான் எங்கள் வீட்லேயே அப்படி யாரும் நினைக்கிறது இல்லை. இப்போ நான் எங்கள் அம்மா வீடு இது, எங்கள் வீடு, நாங்கள் வந்து முழு மனசோட நாங்கள் வேலை செய்கிறோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறாரு. ஒரு Comment கூட பார்த்தேன், யாருமே இப்படி மாமியார் வீட்டில் வேலை செய்ய மாட்டாங்க, ஆனால் உங்கள் வீட்டுக்கார் செய்கிறாரு பரவாயில்ல அப்படின்னு. அதை பார்த்தா சந்தோஷமா இருந்துச்சு, அது நான் ஏற்றுக்குவேன். அதிகமாக யாரும் செய்ய மாட்டாங்க, ஆனால் இவங்க அப்பா வந்து அப்படி நினைக்க மாட்டார். அவங்க வீடு மாதிரி நினச்சி எல்லா வேலைகளுமே செஞ்சு கொடுப்பாங்க, ஆடு மாடு மேய்க்கிறதுலேருந்து. ஏன்னா நம்ம இங்கேயே குடியிருக்கிறோம், நம்ம வீடு தான் அது, நம்ம தான் செஞ்சுதான் ஆகணும், வேற யார் செய்வாங்க? இப்போ எங்களுக்கு ஏதாவது உதவினா எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். இப்போ நம்ம வீடு மாதிரி தான். இப்போ எங்கள் அண்ணா எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி வந்தால் கூட நாங்கள் வந்தோம்னா ஏதாவது வேலை இருந்தால் நாங்கள் செய்வோம். இதில் என்னங்க இருக்குது? அவங்கவுங்க வீடுன்னு நினச்சி நாங்கள் செய்கிறோம். இப்போ எங்கள் அண்ணா எங்கள் அண்ணா வீடாகவே இருக்கட்டுமே, செய்யலாமே. ஏன் நம்ம அண்ணா வீட்டுக்கு நம்ம செய்யக்கூடாதா? நாங்கள் என்ன எங்களோட வீடு, ஐயோ நம்ம வீடு, நம்ம தான் இருக்க போகிறோம், நம்ம அப்படியே முழுசாக ஆக்கிரமிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறோன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி தவறாக நினச்சதுனால தான் நீங்கள் அந்த கமெண்டை போட்டிருப்பீங்க. இந்த பொண்ணு அதனால தான் இங்கேயே இருக்குது, வாடகை வீட்டுக்கு போகாமல் அப்படியே இங்கேயே இருந்து இந்த இங்கேயே செட்டில் ஆகி இந்த வீட்டை அப்படியே வந்து ஆட்டை போட்டலான்னு பார்க்குது, அதுக்கு தான் இப்படி அப்படியே வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? அந்த மாதிரிலாம் திங்கிங் வந்து உங்களுக்கு இருக்கும் போல இருக்குது. அப்படியெல்லாம் அதாவது அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த ராங் ரூட்லலாம் யோசிப்பீங்க போல இருக்குது. அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, குடும்பத்துக்குள்ளே வந்து பிரச்சனை தான் வரும். அந்த மாதிரி யோசனை இருந்தால் கூட விட்டுருங்க, அது உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்துலேயே உங்களை பாதிச்சிடும், சரிங்களா? எனக்கு பாதிக்குதோ இல்லையோ உங்கள் குடும்பத்தில் உங்கள் உங்களை பாதிச்சிடும். நல்ல விதமாக யோசிங்க. ஏன் நான் இருக்க நாங்கள் இங்கே இருக்கிறதுனால தான் செய்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. நாங்கள் இப்போ வேற பக்கம் குடியிருந்தாலுமே எங்கள் வீட்டுக்காரர் வந்து செய்வார். இப்போ நாங்கள் வந்து சொல்லப்போனால் அந்தியூரில் வந்து குடியிருந்தோம், சுகாஸ் குட்டி சின்னதாக இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது இருந்தோம். ஆனால் இங்கே வந்திருந்து வந்து இருந்தப்போ இடையில வேலை இல்லைன்ட்டு வந்து இருந்தப்போல்லாம் அந்த கதவுக்கு நிலவுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் பெயிண்ட் பண்ணார். இந்த சமையல் ரூமுக்கு வந்து ப்ளைவுட் அடிச்சு அதுக்கெல்லாம் அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அவங்களே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து அடித்து கொடுத்துட்டு போனாங்க. அப்படி அவங்களும் நினைக்க மாட்டோம், நாங்களும் வந்து வந்து அப்படி நினைக்கிறதில்ல. எங்கள் வீட்லேயும் யாரும் நினைக்க மாட்டாங்க. இப்போ இளவரசனும் காயத்ரியும் சரி யாருமே அப்படி நினைக்க மாட்டோம். நானும் எல்லாத்தையும் நம்மளே வீட்டு ஆட்டை போட்டுக்கலாங்கிற மாதிரி நாங்களும் நினைக்க மாட்டோம். நீங்களும் அப்படி வந்து நினச்சிட்டு தவறாக Comment பண்ணாதீங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஆடு வந்து வந்துருச்சு. ஆடு அவுத்துட்டு இருந்தாங்க, கட்டி வைக்கிறதுக்கு வந்து போயிட்டு வந்துட்டேன். என்ன பேசிகிட்டு இருக்கிறதுங்கிறதே மறந்துட்டேன். ம் இப்போ என்னென்னா என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி வந்து Comment பண்ணாதீங்க, சரிங்களா? மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்க, அப்படி பேசுங்க இப்படி பேசுங்க, அவங்க பாவம் இவங்க பாவம், அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் வச்சு வந்து நீங்கள் வந்து ஒன்றும் கணிச்சிடாதீங்க, சரிங்களா? நல்லா கமெண்டாக பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண முடியலன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. அதுக்காக வந்து அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இரு இப்படி இரு, நான் அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கேட்பேன். சரி அந்த அளவுக்கு இருக்கோம் அதனால தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். எதை அதை Comment பண்ணணுமோ அதை அதை பண்ணுங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது நீங்களாக முடிவு பண்ணிடாதீங்க. நான் அதை நினச்சி தான் அப்படி பண்ணுறேன் அந்த ஒர்க்கை, இப்படி நினச்சி தான் அதை பண்ணுறேன் அப்படின்னு நீங்களாக முடிவு பண்ணிட்டு நீங்களாக Comment பண்ண வேண்டியது. அதுக்கு வேற ஒரு கூட்டமே போய் லைக் போட வேண்டியது.
ஏங்க அந்த மூடவே ஸ்பாயில் பண்ணுறீங்க? வீடியோ போடலாங்கிற ஒரு ஆர்வமே இல்லாமல் போயிடும் போலக்குது. இந்த மாதிரி கமெண்டெல்லாம் பார்த்தோம்னா இதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நினச்சி வீடியோஸ் வந்து போடாமல் அப்படியே விட்டுருவாங்க. ஒரு சிலர் அப்படி தான் யூடியூப்பவே க்ளோஸ் பண்ணிட்டு ஓடுற அளவுக்கெல்லாம் பண்ணிடுறீங்க Comment போட்டு. நாங்களும் நிறையா வீடியோஸ் பார்ப்போம். நான் இந்த மாதிரிலாம் Comment இது வரைக்கும் நான் பண்ணதும் கிடையாது. பிடிச்சா பார்க்க வேண்டியதை, பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம யூடியூப் வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு அது தெரியுது. மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு கமெண்டை போட்டுவிட்டு போயிடுறீங்க. எதுக்கு போடுறீங்க, ஏன் போடுறீங்கன்னு தெரியாமல் போட்டுவிட்டு போயிட வேண்டியது. அது நம்மளுக்கு எவ்வளோ பாதிப்பு கொடுக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? அதனால் வந்து போட வேண்டிய கமெண்டை மட்டும் போடுங்க. ஓ சாமி, எனக்கு தலையே வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கமெண்டெல்லாம் பார்த்தா வீட்டில் இருக்கிறவங்களே மாறிடுவாங்க போல இருக்குது. ஓ நம்ம அப்படி தான் இருக்கிறோமோ அப்படின்னு அவங்களே யோசனை பண்ணி அவங்களே மாற்றிக்குவாங்க அவங்க கேரக்டர். அந்த மாதிரி பண்ணி விட்டுருவீங்களாட்டுக்கு. அதனால் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, தப்பாக Comment பண்ணாதீங்க. சரிங்களா? அவங்க வீடு நீங்கள் பண்ணாதீங்க. என்னதான் நீங்கள் பண்ணினாலும் உங்களுக்கு சொந்தம் இல்லாத அதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. யார் இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாங்கன்னா சரி. அவங்க இருக்க வேண்டாம்னாலும் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவங்களும் வந்து எங்களை இருக்க வேண்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அதை பற்றிலாம் நீங்கள் பேசவே தேவையில்லை. சரிங்களா? அதை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ரிலேட்டிவான்னு வேற கேட்டீங்க. நேற்று அவங்க வீடியோவில் சொன்னோன்னே உடனே கேட்டீங்க. ஆமாம், ஆனால் வந்து ரொம்ப தூரத்து சொந்தம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சொந்தக்காரனா நெருங்கின சொந்தம், வரது போகிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. தூரத்து சொந்தம் அப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் எங்கள் பெரியம்மா வீட்டில் இருக்கேன்னா அவங்க அத்தை வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறேன்னா அந்த மாதிரி எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு நான் போயிருப்பேன். அவங்க வந்து அவங்க அத்தை வீட்டிலேருந்து தான் வந்து காலேஜ் போனதுனால தெரியும். சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நான் லீவுக்கு எல்லா லீவுக்கும் அங்கே தான் போயிருப்பேன். அவங்க அவங்க பாட்டி வீடு இருக்குது, அத்தை வீடு இருக்குது, லீவுக்கு வருவாங்க, அவ்வளோதாங்க. மற்றபடியெல்லாம் வந்து சொந்த நெருங்கின சொந்தமெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு வகையில் சொந்தம், அது ஏதோ ஒரு தூரத்து சொந்தம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சின்ன வயசுலேருந்து தெரியும். அப்புறம் வந்து நான் முன்னாடி இருந்தே அப்படி தான் கூப்பிடுவேன். அதனால் கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சு. நான் முன்னையெல்லாம் கூட வீடியோஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோவில் கூட வாடா போடான்னு பேசியிருப்பேன். அதுக்கெல்லாம் கூட நிறைய பேர் Comment பண்ணி இப்படி பேசாதீங்க. நான் அதை சரின்னு சொல்லிட்டு அப்படி நான் இப்போ பேசுகிறதே இல்லையே வீடியோஸில். அவ அவங்க அதை சொன்னதை வேணால் நான் ஏற்றுக்கிட்டேன். ஆமாம் அது தப்பு தான் அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை. ஆனால் அதுவுமே நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, வீடியோஸில் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் நான் சொன்னதுனால அப்படி சொன்னீங்க, நான் அதை ஏற்றுக்கிட்டு இப்போ அப்படி சொல்கிறதில்ல. நீ வாப்போன்னு பேசுகிற பேர் சொல்கிற அதுவே தப்பு அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி சொல்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி வேணால் கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? சும்மா நம்ம ரியலாக இருக்கிற மாதிரி தாங்க பேச முடியும். அதுக்காக வந்து நம்ம பேச முடியாது. இன்னொன்று, காயத்ரி அக்கா எவ்வளோ மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க ஆரம்பத்துலேருந்து அப்படி இருக்கிறாங்க, நான் ஆரம்பத்துலேருந்து இப்படி இருக்கிறேன். அவங்க நானாக மாற முடியாது, என்ன என்ன மாதிரி அவங்க மாற முடியாது. ஒவ்வொருத்தர் கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அது ஏங்க நீங்கள் போட்டு காயத்ரி அக்கா மாதிரி இருங்கன்னா அவங்க மாதிரியெல்லாம் என்னால் இப்போ அவ்வளோ பொறுமையாக ஒவ்வொரு கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்படி எப்படி நீங்கள் எப்படி என்னுடைய என் கேரக்டரை மாற சொன்னால் நீங்கள் மாறிடுவீங்களா? இல்லை இல்லை, அந்த மாதிரி தான். அதனால் அந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க.
நான் வந்து இப்படி தான் பேர் சொல்லி கூப்பிடுவேன். நீ போ நீ வா போன்னு தான் பேசுவேன். இதுக்கு மேலே அந்த அதை பற்றி Comment பண்ணாதீங்க. அப்புறம் இன்னொன்று, தேவையில்லாத அந்த வீட்டு நாயம் இடத்து நாயம் அதெல்லாம் வந்து பேசாதீங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லிவிட்டு இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. இன்றைக்கி வீடியோ போடுற மைண்டே இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுகாஸ் குட்டி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஆராதனா குட்டிக்கு வந்து லீவு. லஞ்சுக்கு வந்து என்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் ரசம் இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சது. இன்னொன்று ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் கடலப்பருப்பி ஒன்று வந்து வச்சு கொடுத்தேன். ஆராதனா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கூட ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க, பால்வாடிக்கு போயிட்டாங்க. மூணு மணிக்கு மேலே தான் வருவாங்க. அவங்கள அங்கே கிளம்பி கிளப்பி விட்டேன். ஆராதனா குட்டிக்கு வந்து லீவ் இன்னைக்கு. சுகாஸுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்துச்சு. இன்றைக்கி வீடியோ எடுக்கவே இல்லை. நான் அந்த இதுலேயே இருந்துட்டு வீடியோவே எடுக்கவே தோணலை. அதனால் வீடியோஸ் ஏன்க்கா போடல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, அதனால தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் தொ உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. அதுவும் இல்லாமல் Comment பண்ணவங்க வந்து சாதாரண நினச்சி பண்ணதுக்கு இந்த பொண்ணு இப்படி பேசுது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் எப்படி நினச்சி பண்ணீங்களோ தெரில, ஆனால் எனக்கு வந்து தோன்றதை நான் சொல்லிட்டேன். தப்பாக இருந்தால் அதையும் மன்னித்து கொள்ளுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை விட பேட் Comment பண்ணுறாங்களே ஒரு சிலர் ரொம்ப, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல குடும்பத்துலேயே பிறந்திருக்க மாட்டாங்க. அவங்க பிறப்பே வந்து நல்லதாக இருக்காது. அவங்க ஃபேமிலியே வந்து டோட்டலாக வந்து நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் வந்து நான் கணக்கில் எடுத்துக்கிறதில்ல. அது போகிறது போய் தொலைட்டுன்னு விட்டுறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாசிட்டிவாகவும் நல்லபடியாகவும் Comment பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. கவின்துறை அப்படிங்கிறவங்க வந்து கவித்துறையா கவித்துறையா கவின்துறையான்னு தெரியல, அவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லுங்கள் அம்மாவுன்னு நிறைய டைம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாதனா குட்டி அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் சொன்னீங்க. எல்லா எல்லோரோட பேருமே மறக்காமல் சொல்ல முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மறந்துடுறேன். வீடியோஸ் எடுக்கும்போது அப்படியே எனக்கு ஞாபகத்தில் வரதில்லை, அதனால் மன்னிச்சுக்கோங்க. எல்லோருக்குமே ஹாய். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. சீக்கிரமாக நான் ஒரு ஒன் லேக்காவது அடிக்கணுங்க <laughs> சப்ஸ்கிரைப். எப்போ தான் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும்னு எனக்கே தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஈவினிங் அம்மா வந்ததுக்கப்புறம் வீடியோஸ் போடுறேன். லைவ் போடலையா போடலையா நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. லைவ் இங்கே டவரே கிடைக்க மாட்டேங்குது. நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு டைம் கிடைச்சா நான் போடுறேன். ஆனால் டவர் இல்லை, அது போடுறதும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் போடல. உங்கள் ஆசைக்காக ஏதோ ஒரு நாள் போடுறேன். நான் போஸ்ட்டில் போட்டுட்டு நான் டைம் சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.